Hi friends, welcome to back my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்த மதிய சாப்பாட்டுடைய டிஷ் வெரைட்டியை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதில் பார்த்திங்கன்னா பழங்கள் ஐட்டங்கள் எல்லா பழமும் இருக்குது. ஆரஞ்சு, ஆப்பிள், ஸ்ட்ராபெரி, இன்னும் திராட்சை அப்படி இப்படின்னு எல்லாமே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா இது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்துலேயே பெரிய சைஸ். அந்த பெரிய சைஸில் இங்கே குவைத்தில் ஃபாரின் கண்ட்ரிங்கெலாம் எப்படின்னா செய்வாங்கன்னா, அதை நடுப்புற கட் பண்ணி அதில் உள்ள விதையை எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வெரைட்டி வெரைட்டியாக வைப்பாங்க. அதில் பார்த்திங்கன்னா பிஸ்தா பருப்பு ஏற்கனவே ஒரு பழம் மாதிரி வச்சுருந்தாங்க அதை. இது பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பு, ரெண்டு முந்திரி பருப்புங்களை வச்சுருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அக்ரூட் வச்சுருக்காங்க. இது அப்படியே ஒன்று ஒன்றா நம்ம எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படியே. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பண்ணு மாதிரி உள்ளது, அதுக்கு உள்ள இதை நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம், ஸ்நாக்ஸ் மாதிரி தொட்டு சாப்பிட்டுக்கிறது. இது பார்த்திங்கன்னா தயிர் டப்பா. இது பார்த்திங்கன்னா மோர். இது பார்த்திங்கன்னா இதுக்குள்ள கீரைகள், ஜர்ஜர் கீரைன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா சாப்பாடு, ஒயிட் ரைஸு லைட்டாக ஏதோ எல்லோ கலர் இது கொடுத்துருக்காங்க. இப்படி பல வெரைட்டிகள் இருக்கிறது. இது வந்து ஜூஸ், இது இல்லாமல் எக்ஸ்ட்ரா ஒரு ஜூஸ், லெமன் ஜூஸ் மாதிரி. இது பார்த்திங்கன்னா மீன் குழம்பு, அப்படியே பெரிய பெரிய மீன்கள் கட் பண்ணி அதனுடைய இது அது ஒரு கிண்ணத்தில் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் மாதிரி குழம்பு சலசலன்னு வைக்க மாட்டாங்க, திக்காக தான் இருக்கும், கட்டியாக இருக்கும். அதை அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு கொண்டு தான். இதுதான் இன்றைய ஸ்பெஷலுடைய சாப்பாடு வெரைட்டி ஐட்டங்கள். இதெல்லாம் நாம் ஒன்று ஒன்றா வாங்கி சாப்பிட முடியாது. இப்போ கொய்த்து வீட்டில் இருக்கிறனால நமக்கு இதெல்லாம் கிடைக்கிது. அப்பப்போ இதெல்லாம் கொடுக்குறாங்க சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்றதுக்கான பஞ்சமே இல்லை. ஓகே, thanks for வாட்சிங். பாய். நாம் அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம்.